ஸோ 10ஆம் வகுப்பு அறிவியல் இருக்கிற முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to our channel MOLECULES MIND WITH AR. So நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க கரெக்டாக. ஸோ தமிழ் மீடியத்துக்கு எப்போ வீடியோ போடுவீங்க, எப்போ வீடியோ போடுவீங்க? ஸோ அதான் நம்ம சேனலில் தமிழ் மீடியத்துக்கும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம தமிழ் மீடியத்துக்கு கணிதம், அறிவியல் இப்போ போடுறோம். இதுக்கு முன்னாடி சமூக அறிவியல் போட்டோம். ஸோ மறக்காமல் பார்த்துருங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அறிவியலுக்கான சிலபஸ் போர்ஷன் என்ன அப்படின்னா, இயற்பியல், இந்த அறிவியலை மூணாக பிரிச்சுப்பாங்க கரெக்டாக, இயற்பியல், வேதியியல், உயிரியல்னு. ஸோ அதில் இயற்பியலில் வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, வேதியியலில் 10, 11, உயிரியலில் 19, 20, 21, 22. இதுதான் நம்மளுடைய சிலபஸாக இருக்க போகுது. ஸோ இதில் வந்து முக்கியமான கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ என்னெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுகின்ற என்னென்ன புக்கு, பேனா, பென்சில் மட்டுமா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுகின்றது படிப்பு திட்டம். படிப்பு திட்டம்னா ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளான் தேவை. அண்ட் அந்த ஸ்டடி பிளானுக்கு நம்ம கொடுக்குற முக்கியமான வினாக்களுக்கு வித் ஆன்சரோட தேவை. இந்த முக்கியமான வினாக்கள் வித் ஆன்சரோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். ஸோ அது வந்து போன வருஷம் கவர்மெண்ட்ல இருந்து வந்த ஒரு மெட்டீரியல், ஓகேவா? ஒரு வினா வங்கி, வினா விடை வங்கி. ஸோ அது வேணா நான் கொடுக்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சிருங்க. ஸோ அதை படித்தாலே நம்மளால கவர்மெண்ட் கீ படி தான் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ 100க்கு ஷார்ட்டாக 95+ ஈஸியாகவே எடுத்துடலாம். அடுத்து முக்கியமான கேள்விகள் இந்த வீடியோவில் வந்துடும். அண்ட் கட்டாய வினா, முக்கியமான கட்டாய வினா கேள்விகள் அடுத்த வீடியோவில் வரும். அண்ட் இந்த சூத்திர அட்டவணை எதுக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு மதிப்பெண்லையோ இல்லை 2 மதிப்பெண்லையோ இல்லை 4 மதிப்பெண்லையோ இல்லைனா 7 மதிப்பெண்லையோ நமக்கு ஓனா ஒரு மதிப்பெண்கள் கேட்டால் அதுக்காண்டி தான் இந்த சூத்திர அட்டவணை. ஸோ ஓனா நமக்கு ப்ராப்ளம்ஸ் கேட்பாங்க கரெக்டா. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ்க்கான சூத்திரம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த சூத்திர அட்டவணை. ஸோ இது எத்தனை பேருக்கு இந்த சூத்திர அட்டவணை இன்னும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அண்ட் பிஒய்க்யூ ஆய்வு. ஸோ இந்த பிஒய்க்யூ ஆய்வு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பிஒய்க்யூ ஆய்வில் கேட்குற அனைத்து வினாக்களையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஷுவரா 50க்கு 35 to 40 mark ஈஸியாகவே எடுத்துடலாம். அவுட் ஆஃப் 50க்கு 35 to 40 mark ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ இது எத்தனை பேருக்கு மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த பிஒய்க்யூ ஆய்வு முக்கியமான வினாக்களுடைய ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த முக்கியமான வினாக்கள் அதிகமாக இருக்கும். பட் பிஒய்க்யூ ஆய்வு வந்து அந்த அதிகமாக இருக்கிறதோட ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால பிஒய்க்யூ ஆய்வு ரொம்ப முக்கியம். ஸோ அது எத்தனை பேருக்கு வேணும் கமெண்ட் பண்ணால் அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ முக்கியமான வினாக்கள் பார்த்துடலாமா? இயற்பியல் இருந்து பார்த்துடலாம். ஸோ அலகு 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் கொடுத்துருக்க ரோம லெட்டர்ல படிச்சுக்கோங்க. ரோம லெட்டர் 4, சாரி, 6, 7, 8 கொடுத்துருக்கேன்னா, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எக்கோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். சார், நான் இங்கிலீஷில் தான் நான் பார்த்துருக்கேன், தமிழ் மீடியத்துக்கு நான் இன்னும் பார்க்கல. ஸோ எக்கோ அப்படின்ற கேள்வி ரொம்ப முக்கியம். ஆனால் அல்ட்ராசோனிக் வைப்ரேஷன் எனக்கு தெரியுது, அது 3 4வது கேள்வி ரொம்ப முக்கியம். 3 4ம் 7 மதிப்பெண் வினா, ஓகேவா? அண்ட் இதில் கட்டாய வினா எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படின்னா, இந்த 5 மதிப்பெண்லையும் ஆறாவது அலகு, ஐந்தாவது அலகும் ஆறாவது அலகுலேருந்து கேட்கலாம் கட்டாய வினா. ஸோ அடுத்து வேதியியலில் பார்த்தீங்கன்னா 10வது இயல் ரொம்ப முக்கியமான இயல். ஸோ அலகு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5ம் 6ம், ரோம லெட்டர் 5, ரோம லெட்டர் 6 நான் கொடுத்துருக்கேன். அண்ட் 11வது அலகுக்கு கொடுத்துருக்கேன். உயிரியல், அதாவது பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 19வது அலகுக்கும் 20, 21, 22. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான்ப்பா. ஸோ நெக்ஸ்ட் நான் பிவைக்கு ஆய்வு வேணுமா, அப்படி இல்லைன்னா சூத்திர அட்டவணை வேணுமா, மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. All the best, thank you.